வணக்கம். வாங்க என்னோடய கிச்சனுக்கு இன்றைக்கி போகலாம். இங்கே பாருங்களேன், என்னோடய கிச்சனில் எவ்வளவு ஜாமான் அடைஞ்சு கிடக்கு. இது பூரா க்ரோசரி ஐட்டம்ஸ். இங்கே பாருங்களேன், இப்போது நான் இதெல்லாம் க்ளீன் பண்ணி கிட்டத்தட்ட மூணு மாதம் ஆயிடுச்சு. தீபாவளியோடு க்ளீன் பண்ணேன். அடுத்து மூணு மாதமாக இது என்னன்னே பார்க்கல. என்ன பார்க்குறதுக்கு நேரமும் இல்லை. எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வச்சா நீட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த வேலையை நான் செய்கிறதில்ல. ஒரு சோம்பேறித்தனம் தான் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், எவ்வளவு ஜாமான் அடைஞ்சு கிடக்கு. இதெல்லாம் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். பொங்கலோடு க்ளீன் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சிட்ருந்தேன். இப்போ பொங்கலும் வந்துருச்சு, க்ளீன் பண்ணலான்னு நினைக்கிறேன். போகி அன்னைக்கு கண்டிப்பாக அது எல்லாமே க்ளீன் பண்ணிடணும். பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இதில் தேவையில்லாத ஜாமானை பூரா எடுத்துட்டு நல்லா நீட்டாக பேப்பர் விரித்து நான் அடுக்கி வைக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். செய்யலாமா? செஞ்சுட்டு நேற்று அடுப்பை மட்டும் க்ளீன் பண்ணேன். அடுப்பை மட்டும் நல்லா தொடச்சி நல்லா சுத்தமாக்கிட்டேன். இன்றைக்கி இருக்கிற செல்ஃபுகளை பூரா க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு அடுத்து உங்களுக்கு சொல்கிறேன். க்ளீன் பண்ண போகிறேன், அடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நீட்டாக அடுக்கி வச்சிட்டேன். நல்லா பேப்பர் விரித்து வரிசையாக அடுக்கி வச்சாச்சு. இது இப்படியே வச்சுருந்தா இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு நல்லா தான் இருக்கும். நல்லா வச்சுருக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். நியூஸ் பேப்பரை விட இந்த மாத கேலண்டர் இருக்குது பாருங்களேன், அதுதான் வந்துட்டு நல்லா விரிக்கிறதுக்கு நல்லா இருக்குது. பாருங்கள், வரிசையாக பாத்திரத்தை பூரா அடுக்கி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், எவ்வளோ இடம் மிச்சமாக இருக்குது பாருங்கள். வெங்காயம், கிழங்கு, பூடு எல்லாம் ஒரு ட்ரேயில் இருக்குது. எல்லா செல்ஃபையும் வந்துட்டு நல்லா நீட்டாக அடுக்கி வச்சாச்சு. அடுத்து நம்ம பொங்கலை கொண்டாடலாம், பொங்க வைக்கணும். நன்றி.